வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்னடாவது இந்த வீடியோவில் ஜேசியெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப கவர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போது எங்களுடைய ஊர், என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க கிளைமேட் சுச்சுவேஷன் இதுதான். ரொம்பவுமே மோசமான ஒரு சீரற்ற வானிலை தான் நிலம்பிக்கிட்டு இருக்குது. அதிகளவான புகை மூட்டம், எதிர யார் இருக்கிற, என்ன வாகனம் வருது அப்படின்னு அளவில் தெரியாமல் தான் இருக்குது. ஸோ நான் எங்கே அப்படின்னு பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பதுளை மாவட்டம் பண்டாரவளை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான், குறிப்பாக பண்டாரவளையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ளுக்கு இருக்கக்கூடிய கிராமம் நாயபதியில் தான் இருக்கிறேன். பொ பொதுவாக சொல்கிறேன்னா லிப்டன் ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுற்றுலாத்தலத்திலிருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு பக்கம் தான் நம்மளுடைய வீடு இருக்குது. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதத்தினுடைய இறுதி பகுதி, டிசம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதி, பல இடங்களில் பெரிய ஒரு இயற்கை அனர்த்தத்தை வந்து இலங்கை இலங்கையில் எல்லாருமே சந்திச்சிருந்தோம். பல உயிரிழப்புகள், பொது சொத்துக்களுக்கு சேதம், இன்னும் பலர் வந்து தற்காலிக முகாம்களை தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி ஒரு மூன்று நாற்பது மணி அளவில் இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேன். இப்போது என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளைமேட் சுச்சுவேஷன் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த கிளைமேட் சுச்சுவேஷன் வந்து எப்படியாக மாறப்போகுது, சமீபத்தில் இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த நியூஸில் வந்து வெளிமடையில் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக இருக்கிறதாக வந்து என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இந்த எட்டாம் தேதிக்கு பிறகு இலங்கையில் பெரும் இடங்களில், குறிப்பாக மலையகத்தில் பல இடங்களில் வந்து அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ எல்லாருமே வந்து இதற்கு முன்னர் ஏற்பட்ட ஒரு பாரிய ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்படுவதற்கு முன்பதாக எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பாக இருங்க. அதே மாதிரி இந்த இயற்கை சீரற்ற காலநிலை பகுதியில் வந்து வெளியே பெரிய அளவில் போகிறத வந்து குறைச்சி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இருக்க இடத்துல வந்து எப்படியான கிளைமேட் நிலவுது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வரக்கூடிய இந்த வீடியோவில் வந்து உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மெயின் ரோட். அதே மாதிரி எதிர வர்ற ஒரு திருவிழா கூட நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எந்த அளவுக்கு கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினத்திலிருந்து இப்படி தான் கிளைமேட் வந்து இருக்குது எங்களோட ஏரியாவில். இங்கேயே எப்படின்னா இப்போ நுவரெலியா இப்போது ரீசெண்டாக இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னுக்கு பார்த்தேன், வெளிமடையில் வந்து அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக இருக்கிறதாக வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. மேலே பாருங்கள், எங்கள் என்னுடைய வீட்டில் இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த தேயிலை மலைகள்லாம் வந்து ரொம்பவுமே ரொம்ப கிளியராக விளங்கும். ஆனால் இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது, எதுவுமே பெரிய அளவில் ஒன்றுமே பார்க்க முடியாமல் இருக்குது. இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த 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 இடங்களை வந்து மிக தெளிவாக வந்து என்னுடைய வீட்டு பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து கிளைமேட் வந்து ரொம்பவுமே மோசமாக இருக்குது. அதை உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி சரியாக அதிகமாக அதிக மழை வீழ்ச்சி இங்கே இந்த ஏரியாவெல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகளவு மழை வீழ்ச்சி பதிவாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, அடுத்து ம மலையகம் இலங்கைக்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. பட் இருந்தாலும் இந்த கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் வராமல் இருந்தால் நல்லம். ஸோ காலை வேலையிலேருந்து இரவு வேலை வரைக்கும் இப்படி தான் இருக்குது. அதிக அளவில் வெளியே கூட வர முடியாமல் இருக்குது. ஜேசி அப்படிலாம் போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஸோ பாருங்கள், உங்களுடைய ஏரியாவில் என்ன மாதிரி கிளைமேட் இருக்குது, என்ன மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. சின்ன ஒரு அப்டேட்காக மட்டும்தான் இந்த வீடியோ. தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.